அவளை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வர வழிய பாருடா.
அவ வரமாட்டாம்மா.
டேய், என்னடா சொல்ற?
நேத்து நைட்டு நான் அவ வீட்டுக்கு போனேம்மா.
பேசினியா? என்ன சொன்ன அவ?
எங்க அவ என்ன பேச விட்டா? என் மேல அவ்வளவு கோவத்துல இருக்கா. ஒரு 5 நிமிஷம் நான் சொல்றத கேளுன்னு சொன்னேன். நான் எதையும் கேட்க விரும்பல, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளில போங்கன்னு செருப்பால் அடிச்ச மாதிரி பேசி அமிச்சிட்டாமா என்ன. எனக்கு தெரியலம்மா, அவ பேசுறத பார்த்தா அவ கோவம் இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியல. என்ன மன்னிப்பாளான்னு கூட புரியலம்மா.
இல்லடா, கவலைப்படாத. கண்டிப்பா அவ உன்னை புரிஞ்சுப்பா. இப்போ உண்மை தெரிஞ்ச கோவத்துல இருக்கிறதால நீ செஞ்ச நல்லது எதுவுமே அவ கண்ணுக்கு தெரியல. கோவம் தணிஞ்சி நிதானமா யோசிக்கிறப்போ நிச்சயமா அவளோட மனசு மாறும். ஆனா அது வரைக்கும் நீ ஏண்டா இங்க இருக்கணும்? கிளம்பி வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்னம்மா நீங்களும் புரியாம பேசுறீங்க? கண்மணி இல்லாம எப்படிம்மா அந்த வீட்டுல நான் இருக்க முடியும்? அதுவும் என்னையும் அவளையும் பிரிச்சு அந்த வெண்ணிலா அங்க இருக்கிறப்போ நான் எப்படி அங்க இருக்க முடியும்? அவளை பார்த்தாலே எனக்கு அப்படியே உடம்புல பத்திக்கிட்டு வருதுமா. ஆனா பாட்டிக்கு என் மனசோ என் உணர்ச்சியோ எதுவுமே புரியல. அவங்களோட ஃபுல் சப்போர்ட்ல அவ அந்த வீட்டுல இருக்கா.
என்னென்ன பேசுற? அந்த வீட்டுக்கு சம்பந்தம் இல்லாம எவ்வளோ ஒருத்தி அங்க இருக்கிறப்போ உனக்கு அங்க இருக்க உரிமை இல்லையா?
ஆனா பாட்டிக்கு என்னை விட அவதானே முக்கியமா இருக்கா. அவளை வீட்டை விட்டு அனுப்ப சொன்னா முடியாதுன்றாங்க. அப்ப எனக்கு என்னடா அந்த வீட்டுல மரியாதை இருக்கு?
சரி, இப்ப என்னதான் பண்ண போற?
நான் அந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் வரணும்னா வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போகணும். இல்லைன்னா கண்மணியோட தான் அந்த வீட்டுக்கு நான் வருவேன்.
அப்போ நீ நினைக்கிறதெல்லாம் அந்த வீட்டுல இருந்தே செய்ய வேண்டியதானே? இதுக்கெல்லாம் காரணம் அந்த வெண்ணிலா தானே. பாட்டி அவளுக்கு சப்போர்ட்டா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? நீ ஒரு அடி அடிச்சா அவ தாங்குவாளா? நீ மிரட்டுற மிரட்டல அவ பயந்து போய் பொட்டி எடுத்துட்டு போவான்னு பார்த்தா நீ என்னமோ அவளுக்கு பயந்துட்டு போய் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க.
நானும் அதைத்தான் சொல்றேன். நீ முதல்ல வீட்டுக்கு வந்தாதாண்டா எல்லாமே சரியாகும். இப்படி நீ ஒதுங்கி இருந்தா எதுவுமே பண்ண முடியாது. யோசிக்காத, வந்துரு அன்பு, வந்துரு, வா நம்ம போலாம்.
இல்லம்மா, நான் வரல. என்னை வற்புறுத்தாதீங்க, நான் இங்கேயே இருந்துடுறேன்.
பெரியம்மா விடுங்க, இதுக்கு மேல அவனை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். அண்ணா, நீ உடம்ப பார்த்துக்கோ, ஒழுங்காரு, புரியுதா?
அத நினைச்சாதாண்டா எனக்கு பயமா இருக்கு.
அண்ணா, நாங்க எதுக்கு பயப்படுறோன்னு உனக்கு புரியுது இல்ல? பார்த்து பத்திரமா இருந்துக்க. பெரியம்மா போலாம்.
ம். டேய் அன்பு, பக்கத்துல அம்மாவும் இல்ல கண்மணியும் இல்லைன்னு தயவு செஞ்சு எனக்கு பிடிக்காத எதையுமே செஞ்சிராத. அந்த பயத்தோட தான் நான் உன்னை இங்க விட்டுட்டு போறேன். அம்மாவை ஏமாத்திடாத, சரியா?